உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். விரைவில் உள்ளாட்சி அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி அலுவலகம் முற்றுகை. நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் எச்சரிக்கை. எஸ்.பி. வேலுமணியின் தொகுதிக்கு உட்பட்ட மோசமான சாலையை ஆய்வு மேற்கொண்ட பின்பு மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் பேட்டி. அதிமுக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் தொண்டாமுத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதி ஆர்எஸ்.புரம் டிபி சாலை. இந்த சாலையில் குடிநீர் குழாய் பதிக்க கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு மேலாக குழிகள் தோண்டப்பட்டு கிடப்பில் உள்ளது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் வணிகர்களும் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் நா.கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் ஆர்எஸ்புரம் டிபி சாலையை ஆய்வு மேற்கொண்டார். குண்டும் குழியுமான சாலையில் 2 கிலோமீட்டர் தூரம் நடந்தே சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அப்பகுதி பொதுமக்கள், வணிகர்கள் இந்த மோசமான சாலையால் அவர்கள் தினமும் சந்திக்கும் துயரத்தை எடுத்துக் கூறினர். ஆய்விற்கு பிறகு மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் பேட்டியின் போது கூறுகையில், ஆர்எஸ்புரம் என்றாலே சிறப்பான சாலைகளும் வசதிகளும் உள்ள பகுதியாக இருந்தது. இப்போது அதிமுக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் தொகுதியாக இருந்தும் கூட அவல நிலையில் காட்சியளிக்கிறது. உள்ளாட்சித்துறையை தன் கையில் வைத்துள்ள எஸ்.பி. வேலுமணியின் தொகுதியிலேயே இந்த நிலை என்றால் மற்ற பகுதிகள் எப்படி இருக்கும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். தன்னிடம் புகார் கூறிய வீரம்மாள் என்ற பெண் கூட இந்த சாலையின் குழியில் விழுந்து கட்டுடன் இருப்பதாக கூறினார். இப்படி பலர் காயமடைந்துள்ளனர். ஒரு மாதம் 2 மாதம் அல்ல, 2 ஆண்டுகளுக்கும் மேலாக கோவையின் முக்கிய பகுதியாக விளங்கக்கூடிய ஆர்எஸ்புரம் பகுதி இப்படி அவல நிலையில் உள்ளது. உள்ளாட்சித்துறை முடங்கி கிடப்பதற்கு இதுவே சாட்சி என்று கூறியவர், இந்த பகுதியின் சாலைகளை உடனடியாக சரி செய்யாவிட்டால் பொதுமக்களை திரட்டி உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்.பி. வேலுமணியின் அலுவலகத்தை முற்றுகையிடுவோம் என்று எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆய்வின் போது மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் பி. நாச்சிமுத்து, பகுதி கழக செயலாளர் வி.பி. செல்வராஜ், வார்டு செயலாளர்கள் காதர்ஷா, சந்திரசேகர், காளிமுத்து, புருஷோத்குமார், கோவை சிவா, உசேன், ஜெகதீஷ், KM. Ravi, Tamilmarai, Thondarani Kannan, MS. Ramamurthy, Sunrise Suresh, Dinesh, Nandu உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.
கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட தொண்டாமுத்தூர் சட்டப்பேரவை தொகுதி ஆர்எஸ்புரம் பகுதியில் கடந்த ஓராண்டு காலமாக கோவை மாநகராட்சியால் செய்யப்படுகின்ற பாதாள சாக்கடை கட்டுமான பணிகள், உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களே, இந்த சாலை வந்து ஒரு முறை நடந்து பாருங்க, உங்கள் ஸ்மார்ட் என்னங்கிறது அப்போ தான் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். இங்கே பார்த்த வேலையுமே வந்து எந்த வேலையுமே வந்து தரமற்ற வேலைகள் எல்லாம் போனால் போகுதுன்னு சொல்லி கலவை சரியாக போடல. பல இடத்துல காங்கிரீட் பார்த்தேன் நான், குத்தி பார்த்தா பூரா மண்ணு மண்ணாக வருது. ஒரு தரமற்ற சாலைகளை உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ்பி வேலுமணியினுடைய சொந்த தொகுதியில் தரமற்ற பணிகள், கேடுகட்ட பணிகள், மிக மிக மோசமான பணிகள் இந்த பகுதியில் நடந்துட்டு இருக்குது. அங்கீகாரமற்ற வீட்டுமனை பிரிவுகளை விட ஒரு மோசமான பகுதியாக இந்த ஆர்எஸ்.புரம் பகுதி இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு ஒரே காரணம் இந்த உள்ளாட்சித்துறை தோல்வி கண்டிருக்கிறது. உள்ளாட்சித்துறை முடங்கி கிடக்கிறது. இந்த உள்ளாட்சித்துறையில் ஊழல் மலிந்து கிடக்கிறது. எதுக்குமே அனுமதி இல்லை. மக்கள் பிரச்சனைக்கு போராடுவதற்கு அனுமதி இல்லை, குடிநீருக்கு அனுமதி இல்லை, சொத்து வரி விதிப்புக்கு அதை அது கேட்டால் அனுமதி இல்லை, எதுக்குமே அனுமதி இல்லை என்று சொல்கிறார்கள். எத்தனை தடை போட்டாலும் மக்கள் நலனுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக விரைவில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை நடத்தப்படும் என்பதை.